வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் பிரதீப் அவர்கள் வைத்த, அதாவது பிரதீப் அவர்கள் மாயா பூர்ணிமா இவங்களுடைய பெய்ட் பிஆர் வேலைகளுக்கு காசுக்கு மாரடிக்கிற கூட்டத்துக்கு வைத்த செக்மேட் முற்றுப்புள்ளி அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களை பற்றி இந்த மாயா வந்து கமல்ஹாசனிடமும் அவங்களுக்கு இன்னும் பிஆர் வேலையை, மாயாக்கு இன்னும் பிஆர் வேலையை அதிகரிக்க சொல்லி சொன்ன கோட் வேர்ட் அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டனிஸ் வியூல இதை பற்றி, இதற்கு முதல் நடந்த விடயங்களை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருங்க. ஸோ Danni's talkல இந்த விடயத்தை பதிவு செய்கிறேன், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த ஒரு கோட் வேர்ட் விடயம் நடக்கும். இந்த Bigg Boss Tamil சீசன் 7ல ரெண்டாவது வீக் வெளியில போக வேண்டியது இந்த மாயா, நாலாவது வீக் வெளியில போக வேண்டியது பூர்ணிமா, சரிங்களா? அண்ட் அஞ்சாவது வீக்கெல்லாம் நிக்சன் வந்து வெளியில போகணும், அவங்களுக்கு ஓட் பேங்கே இல்லை. ஸோ மாயா ஹாசன் எனும் கமல்ஹாசன் மாயாவுக்கு ஒரு அடிமை வேலை பார்த்தபடியாத்தான் அந்த கமல்ஹாசன், ஐ மீன் மாயா ஹாசன், அந்த மாயா மீது இருந்த அந்த விசுவாசம் அப்புறம் என்ன இதனே தெரியல, அதனாலேயே இந்த ஷோவை நாசப்படுத்திட்டாரு, சரிங்களா? எவ்வளோ தூரம் கேவலப்படுத்த முடியுமோ, நாரடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணிட்டாரு, எல்லாம் மாயாவுக்காக அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஓட்டே வராத மாயாக்கு இந்த வீக் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு அந்த ரெட் கார்பெட் விரிக்க சொல்லி ஒரு டாஸ்க், அதாவது ரசிகர்கள்ட்ட ஹாஸ்டாலில் கேட்கப்பட்டது. வீட்டில் இருக்கிற நபர் யாருக்கு ரெட் கார்ட் விரிக்கணும் அப்படின்னு. அப்போ ஆப்ஷன்ல பல மக்கள் ஓட் போட்டது மாயா அர்ச்சனாக்கு ரெட் கார்பெட் விரிக்கணும் அப்படின்னு. ஆனா பிக் பாஸ் வந்து மாயா ஹாசன் வந்து மாயாவை ரெட் கார்பெட் விரிக்க சொன்னா மாயா ஹாசனுக்கு கோபம் வந்துடும். ஸோ அதனாலேயே அந்த டாஸ்க்கை உள்ளுக்குள்ளே இருந்தவங்க வந்து வேற மாதிரி பண்ணுவாங்க, எல்லாரும் வந்து விரிக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அதை கூட கரெக்டாக வந்து பண்ணல, ஒரு விளையாட்டு இதாக வந்து பண்ணியிருந்தாங்க. பட் இதுவே மாயா அர்ச்சனா இடத்துல இருந்திருந்தா பிக் பாஸை வந்து குறுக்கிட்டு நடத்தியிருப்பாரு. பட் இந்த கேவலமெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்களுக்கு இந்த ஹவுஸ் மேட்ஸ் எல்லாருமே ரெட் கார்பெட் விரிக்கணும் அப்படின்னு இவங்க வந்து பண்ண விடயத்தின் மூலம் மாயாக்கு புரிஞ்சிட்டு அவங்களுக்கு ஓட்டு இல்லை, மாயாக்கு ஓட்டு இல்லை, அர்ச்சனா தான் டைரக்டா வின்னர் அப்படின்னு. அப்போ அதுக்கப்புறம் அந்த மாதிரி நிறைய விடயங்கள் பண்ணியிருக்கு. லைவ்ல வந்து பல தடவை வந்து மெடிக்கல் ரூமுக்குள்ள போனதாக சில நண்பர்கள் வந்து சொன்னார்கள், சரிங்களா? மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்தால் பல தகவல்கள் வருது, கான்வர்சேஷன் நடக்குது மாயா ஹாசனுக்கும் மாயாக்கும். அப்புறம் மாயாவோட ஃப்ரெண்டு பிக் பாஸ் டீமுக்குள்ள இருக்காங்க, அவங்க தகவல் கொடுப்பது, அப்படியான விடயங்கள் நடக்குது. வெளியில புது புது ஃபேக் ஐடியெல்லாம் உருவாகி கொண்டிருக்கு, சரிங்களா? இந்த மாயாவுக்கு காசுக்காக ஒர்க் பண்றவர் ஒரு ஐடி கிரியேட் பண்ணா 100 ரூபா காசு, கொமெண்ட் போட்டா 200 ரூபா காசு, மாயாக்கு ஆதரவா கொமெண்ட் போட்டா 200 ரூபா காசு. வீடியோ எவனாவது மாயாக்கு சப்போர்ட் பண்ணியும் அர்ச்சனா அவர்களை தரம் தாழ்த்தி பேசினாலும் 1000 ரூபா 500 ரூபா அப்படின்ற மாதிரி காசுன்ற ரீதியில கேவலமா பண்ணி கொண்டிருக்கானுங்க இந்த மாயாவோட பெய்ட் பிஆர்ஸ், சரிங்களா? மாயா தரப்பினர், சரிங்களா? அதே நேரத்தில் கமல்ஹாசனுக்கு சப்போர்ட் பண்ற பெய்ட் பிஆர்ஸ், இவங்க எல்லாரோட ஒர்க்கும் இதுதான்.
ஸோ இப்படி இருக்கக்குள்ள இந்த மாயா இன்னைக்கு ஒரு கோட் வேர்டை யூஸ் பண்ணுது. எப்படின்னா, அவங்களோட வீட்டை சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஃபேன் இல்லை சரிங்களா, ஏசி போடணும், நான் வந்து விண்டோவை அடைச்சிக்கிறேன் அப்படின்றாங்க. அதில் ஃபேன் இல்லை அப்படின்னா சப்போர்ட் இல்லை, புரியுதா? ஃபேன் இல்லைன்னா சப்போர்ட் இல்லை. ஏசி போடணும் அப்படின்னா பிஆர் அதிகரிக்கணும், ஆல்ரெடி பிஆர் இருக்கு, பிஆர் அதிகரிக்கணும். நான் வந்து அடைச்சிக்கிறேன் விண்டோவை அப்படின்னாங்கல்ல, நான் வந்து காசை அடைச்சிக்கிறேன், நான் வந்து காசை கொடுக்குறேன், எதுக்குடா இந்த மானங்கெட்ட டெவலப்பு? ஆ? ஸோ இது வந்து யாருக்குன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, மாயா ஹாசனுக்கும் சரி, மாயா வந்து சொன்ன தகவல் சரிங்களா? இந்த Bigg Boss Tamil சீசன் 7 அதிகமாக பெய்ட் பிஆர் வச்சிருக்கிறது இந்த மாயா, பூர்ணிமா, இந்த நிக்ஷன். ஆனால் பிஆர் அப்படின்றவங்க ஜஸ்ட் ஒருத்தவங்களை பற்றி விளம்பரப்படுத்த தான் முடியும். இவங்க இதை பண்ணாங்க, இவங்க வல்லவர், இவங்க நல்லவங்க. மாயா நல்லவங்கன்னா 5 வயசு குழந்தை கூட கல் எடுத்து அடிக்கும், அடா பொய் சொல்றியான்னு. ஸோ ஒருத்தங்களை விளம்பரப்படுத்துற தப்பில்லை, ஆனால் அது உண்மையா இருக்கணும். அது உண்மையா இருந்தால் தான் மக்களிடம் போய் சேரும், மக்கள் சப்போர்ட் பண்ணுவார்கள். சரியா? ஒருத்தரை பற்றி ஒருத்தங்க வந்து சொல்றாங்கன்னா அது மக்கள் பார்க்குறாங்க, 24 மணி நேரம் லைவு. அப்போ பார்க்கக்குள்ள மக்களுக்கு தோணும், இவன் உண்மை சொல்றானா பொய் சொல்றானா. உண்மையா சொன்னா அது வந்து பல மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப இன்னும் ரசிகர்கள் அதிகரிக்கும். சரியா? ஸோ இது இந்த மாயா கிட்ட ஒன்றுமே இல்லை, பூர்ணிமா கிட்ட ஒன்றுமே இல்லை. அப்ப சந்தையில மக்கள் வந்து வெறுக்கின்ற ஒரு பொருளை வந்து இது நல்லது இது நல்லது அப்படின்னு ஏமாத்தி விட்டுறா என்ன, மக்கள் வந்து ஏமாறுவார்களா? அதே மாதிரி தான் இங்கே வந்து அந்த மாயாக்கு புரிஞ்சுட்டு வெளியில அவங்களோட செட் பண்ண பிஆர்ஸோட ஒர்க் வந்து எடுபடலை. அப்போ இன்னும் அதிகரிக்க சொல்லித்தான் மாயாஹாசனுக்கும் அவங்களோட தரப்பினருக்கும் அவங்க கொடுத்த கோட்வேட். சரிங்களா? இதோ ஒரு விடயம். அடுத்தது ரெண்டாவது விடயம், பிரதீப் அவர்கள் வைத்த முற்றுப்புள்ளி என்ன அப்படின்னா, நேத்து லைவ்ல பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அர்ச்சனா அவர்கள் எவ்வளவு பாயிண்டா கரெக்டா ரைட்டா பேசியிருப்பாங்க அப்படின்னு. ஆனா எபிசோட்ல அது வந்து மறைமுகமா அர்ச்சனா அவர்களை தாக்குற விதமா எடிட்டர்ஸ் எல்லாம் எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க, அர்ச்சனா அவர்களுக்கு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ண. அப்ப பிரதீப் அவர்களுக்கு தெரியும் கேம் எங்க போகுதுன்னு வச்சார் பாருங்க செக் பண்ணிட்டு. He's the game changer. அதாவது பூர்ணிமா நேற்று பட்டி எடுத்தது நேற்று பல ஊடகங்களுக்கு தெரிய வந்துட்டு. சரிங்களா? அப்போ பிரதீப் அவர்கள் ஒரு பாட்டு ஒன்று போட்டாங்க, காசை பற்றிய காசு, இந்தம்மா காசு எடுத்திருக்குல்ல. அப்ப பிரதீப்பை அட்டாக் பண்ண இந்த பெய்ட் பிஆர்ஸ், இந்த பூர்ணிமா சைட்ல இருந்து செட் பண்ணதுகள் அவங்க எல்லாம் வந்து அட்டாக் பண்றாங்க. அப்ப பிரதீப் அவர்கள் ஒரு உண்மையா சொல்லிவிட்டாங்க. பிடிச்ச என்ன அப்படின்னா, பூர்ணிமாவோட அம்மாக்கு கொடுத்த வாக்குக்காக பேசாம இருக்கேன், காசுக்கு மாரடிக்கிற கூட்டம், காசுக்கு மாரடிக்கிற கூட்டம், பேசாம இருங்க, என் வாயை கிளறாதீங்க அப்படின்னு பொழைச்சி போங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ பிரதீப்புக்கு பண்ண அநியாயத்துக்கு சம்பந்தப்பட்டவர்கள், வீட்டுக்குள்ள ரெட் கார்டு தூக்குனவர்கள், உரிமை குரல் தூக்குனவர்கள், இந்த பூர்ணிமா பண்ணலாம் பாவத்தின் பாவம். அப்ப அதை சம்பந்தப்பட்ட பல பேரோட தாய்மார்கள் பிரதீப் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க போல இருக்கு. சரியா, தம்பி இதை பற்றி பேசுறாரு தம்பி, என் மகளுக்கு மகனுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் தம்பி அப்படின்னு நடத்திருக்கு போல இருக்கு. வாக்குகள் வாங்கியிருக்காங்க போல இருக்கு.
அது இது என்ன இதுன்னு எனக்கு தெரியல. இவங்க பாவம் பண்ணுவாங்களாம், ஆனால் வீட்டாக்களை வந்து மன்னிப்பு கேட்பாங்களாம், அதை பற்றி பேசாத தம்பி என்னவாங்களாம். அப்போ பிரதீப்புக்கு லைஃப் இல்லை, இவங்களுக்கு மட்டும்தான் லைஃப். பிரதீப்போட ஃபியூச்சர் பாதிக்காது, ஆனால் இவங்களோட ஃபியூச்சர் தான் பாதிக்குமா? என்னடா டேய், இந்த பொழப்புக்கு தட்டை எடுத்துட்டு போகலாம் ரோட்டோட்டா. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் ஒரு உண்மையை சொன்னது என்ன அப்படின்னா, காசுக்கு மாரடிக்கிற கூட்டம்னு ட்வீட்டில் போட்டிருப்பாரு. ஸோ காசுக்கு மாரடிக்கிற கூட்டம் என்ன யாரு? இந்த மாயாவை பற்றி நல்லது நம்மள மாதிரி உண்மையான மனுஷங்க பேச மாட்டாங்க. ஏன்னா நமக்கு அறிவு இருக்கு, சென்ஸ் இருக்கு, மனசாட்சி இருக்கு. இந்த மாயா பூர்ணிமாக்கெல்லாம் மாயா பூர்ணிமா நிக்ஷன் இவங்களுக்கெல்லாம் ஒருத்தன் சப்போர்ட் பண்றான்னா சத்தியமா அவன் ஒன்று காசு வாங்கிட்டு சப்போர்ட் பண்றான், இல்லை அப்படின்னா அவன் ரோபோட்டா இருக்கணும், பெய்ட் பிஆர்ஸ் பெய்ட் போர்ட்ஸா இருக்கணும், சரிங்களா? அதனால பிரதீப் அண்ணா வந்து செருப்படி மேல செருப்படி, காசுக்கு மாரடிக்கிற கூட்டம் பேசாம இருங்கடா அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ அது மாயா பூர்ணிமாவை அழகா மென்ஷன் பண்ணி செருப்படி கொடுத்திருந்தாரு. ஸோ இதன் மூலமே பல பேர் வந்து பயத்தில் இருக்காங்க, சரிங்களா? பயத்தில் இருக்காங்க. பல பேருக்கு ஒரு செக்மேட் வச்சாச்சு. பிரதீப் எப்போ அந்த ஆட்டத்தில் இறங்குனாரோ எல்லாருமே இவர் என்னத்தை சொல்வாரு, அடுத்து என்ன உண்மையா சொல்வாரு அப்படின்னு நடுங்கி போயிருக்காங்க. தரமான சம்பவம், சரிங்களா? ஸோ இது இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த விடயங்களை சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே மிகப்பெரிய ஒரு கேவலமான சீசன்னா இதுதான். அதற்கு காரணம் மாயாஹாசனின் நேர்மை இல்லாத கோஷ்டி, சரிங்களா? நன்றி.